மக்களே, நான் வந்து நேற்று ஒரு விடயம் ஒன்று சொல்லியிருப்பேன். டிவி வந்து எதை போடுறாங்க, எதை கட் பண்றாங்க, என்ன மாதிரி காமிக்கிறாங்க, யாரை நல்லவங்க மாதிரி காமிக்கிறாங்க, யாரை கெட்டவங்க மாதிரி காமிக்கிறாங்க அப்படின்றது வந்து நமக்கு பிரச்சனை இல்லை. ஹாட்ஸ்டார்ல அந்த பிக் பாஸ் டீம் வந்து அந்த லைவ்ல என்னத்தை போடுறாங்க, ஏன்னா லைவ் அப்படி என்பது நம்ம பார்ப்பது லைவ் இல்லை. ஸோ ஒரு 22 20 மணித்தியாலங்கள் கேப் வந்து இருக்குது. ஸோ அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணி தான் வந்து லைவ் மாதிரி போடுறாங்க, சரிங்களா? ஸோ அப்போ அந்த லைவ்ல என்னென்ன விடயங்கள் வருது, என்னென்ன விடயங்கள் வரல அப்படி என்பதுதான் முக்கியம். ஸோ பிக் பாஸ் டீம் வந்து கரெக்டாக இருக்காங்க. Muthukumaran Bigg Boss 8 தமிழோட வின்னர் அப்படி என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் இதை இப்போ சொல்லலை, முதலாவது நாள் கிராண்ட் லான்ச்சில் முத்துக்குமரன் அவர்கள், விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள், முத்துக்குமரன் அவர்களுடைய அம்மா அவர்கள் பேசி முத்துக்குமரன் உள்ளுக்குள்ள போனோடனே 6 அக்டோபர் 2024 ஆஃப்டர் முத்துக்குமரன் அவர்களுடைய என்ட்ரி, அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் என்னுடைய இதே சேனல் கம்யூனிட்டியில நான் போட்டிருப்பேன் Muthukumaran the eagle Bigg Boss 8 Tamil அப்படின்னு. அப்பவே நான் வின்னரை முடிவு பண்ணிட்டு அவர் தான் சொல்லி அடிச்சு கொண்டிருக்கலாம் என்னுடைய இது. ஸோ அப்பவே சொன்ன எனக்கு இப்ப நடக்கிற விடயங்களை பார்த்தா தெரியலையா, பிக் பாஸ் டீமை வந்து மறைமுகமாக சில விடயங்கள் சொல்லியிருந்தாங்க. முத்துக்குமரன் வர்சஸ் ஹவுஸ் மேட்ஸ் அப்படின்னு ஹாட்ஸ்டார் அப்லேயே வந்து ஒரு இதை வந்து போட்டிருந்தாங்க, சரிங்களா? ஸோ முத்துவின் வெற்றி அது வந்து உறுதி, அதுல எந்த டவுட்டுமே வேணாம். இந்த பதில் நான் வந்து ஏன் சொல்றேன்னா, இப்ப மட்டும் வாட்ஸ்அப்ல நேற்று நைட்ல இருந்து இப்பைக்குள்ள 55 மெசேஜ் கனடா, அமெரிக்கா, மலேசியா, இலங்கை இப்படியான நாடுகள்ல இருந்து, இந்தியா அது சொல்லவே வேணாம், அதனால தான் நான் சொல்லலை. இப்படியான நாடுகள்ல இருந்து பல அம்மாமார் அக்காமார் மெசேஜ் பண்றாங்க, ப்ரோ அந்த 1 hour எபிசோட்ல இப்படி நடந்திருக்கு, மகன் 1 hour எபிசோட்ல முத்துக்கு எதிராக நடக்குது என்ன அப்படின்னு தங்க வீட்டு பிள்ளை மாதிரி அக்கறையாக இருக்காங்க, முத்துவை நினைச்சு கொண்டிருக்காங்க. இத்தனை சீசன் ரிவ்யூ பண்ணியிருக்கேன், ஒரு வின்னருக்கு இவ்வளவு தூரம் மக்கள் வந்து ஒருத்தங்க வின் பண்ணணும் அப்படின்னு இவ்வளவு ஆர்வமா இருக்கிறது முத்து மீது தான், முத்துவோட வெற்றி மீது தான். பார்க்க சந்தோஷமா இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு முத்துக்குமரன் பல குடும்பங்களில் அவங்க வீட்டு பிள்ளையா பார்க்கப்படுகின்றார் அப்படி என்பதுதான் உண்மை, சரிங்களா? ஸோ டிவி என்னத்தை போடுறாங்க, என்னத்தை மறைக்கிறாங்க அப்படி என்பது நமக்கு தேவையில்லை, அதை பற்றி கவலையும் பட தேவையில்லை. பிக் பாஸ் டீம் வந்து கரெக்டாக தான் போய் கொண்டிருக்காங்க. 19 ஜனவரி 2025 அதற்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள இப்போ வந்து முத்து ரசிகர்களோட ஒரு பதில் ஒன்று என்னுடைய கமெண்ட் செக்ஷன்லேயே பார்த்தேன். முத்துக்குமரன் மட்டுமில்ல, முத்து ரசிகர்களும் வந்து தனித்துவமானவர்கள் அப்படி என்பதை காமிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது red card for Rayan loading அப்படின்ற மாதிரி செட்ல இருந்து சில தகவல்கள் இன்பமா இருக்கு. சரி, அதை பத்தியும் வந்து பார்த்துருவோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து முத்துக்குமரன் ரசிகர்கள், பொதுவா சிங்கத்துக்கு ஒரு குணம் ஒன்று இருக்கும். சிங்கம் வந்து ஒரு உணவை வந்து அடிச்சு போட்டா அது சாப்பிடாது.
அது வேட்டையாடித்தான் சாப்பிடும். அது தன்னுடைய இரைய ஓட விட்டு வேட்டையாடி தான் அதோட பசியை வந்து தீர்த்து கொள்ளும். முத்து ரசிகர்களும் அப்படிதான் இப்ப சொல்றாங்க, எங்களுக்கு டிக்கெட் ஃபினாலெல்லாம் நீங்க கொடுக்க வேணாம், அவர் எப்பயுமே சிங்கம் தான், அவர் ஓர்த்தான கிங்கு தான், அவர் நோமினேஷன்ல வரணும், நாங்க அவரை ஃபர்ஸ்ட்ல கொண்டு போய் வந்து சும்மா தெறிக்க விடணும் அப்படின்னு சொல்றாங்க. பட் பார்ப்போம், எனக்கு ரெண்டும் ஹாப்பி தான். டிக்கெட் ஃபினாலே அவரோட கையில கிடைச்சா அது அந்த டிக்கெட் ஃபினாலேக்கு மரியாதை. இது சொல்லப்போனா இது 8வது சீசன் அப்படின்னாலும் சேது அண்ணாவோட முதலாவது சீசன். ஸோ பிக் பாஸ் டீமே இதை ஒரு முதலாவது சீசன் மாதிரி தான் பார்க்குறாங்க. அப்போ அந்த முதலாவது சீசன்ல ஒரு மகத்துவமான தனித்துவமான நபருக்கு வந்து ஒரு டிக்கெட் ஃபினாலே அது வந்து போகணும்னு விரும்புறாங்க அப்படின்னா அது முத்துக்கு போகும். மற்றும்படி வந்து முத்து ரசிகர்களோட விருப்பமும் கரெக்டு தான். அவர் நாமினேஷன்ல வந்தாலும் அது வேற லெவல்ல ஒரு சம்பவமா அமையும். எனக்கு எது நடந்தாலும் ஹாப்பி தான். ஆனா எது நடந்தாலும் முத்துவோட வெற்றி அது தீர்மானிக்கப்பட்டது. அது முத்துக்குமரனுக்கு உழைப்புக்கு, அவருடைய உண்மைக்கு, அவருடைய நேர்மைக்கு, அவருடைய பண்புக்கு கிடைக்க இருக்கின்ற வெற்றி. அதுல மாற்று கருத்தோ சந்தேகமோ வேணாம், சரிங்களா? ஓகே, சரி. அடுத்தது வந்து இந்த ரெட் கார்டு லோடிங் அப்படின்ற மாதிரி இது ஒன்று வருது. ப்ரோ, இவ்வளவு நாள் ராயனை காப்பாத்துவாங்க, இப்போ வந்து வெளியில அனுப்ப மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்றீங்க. அது இல்ல மேட்டரு. ராயன் எல்லாம் எப்பயோ வெளியில போயிருக்க வேண்டியவன் இப்போ ஏன் வச்சிருக்காங்கன்னா டிஆர்பி டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணிட்டான் அப்படின்னு ஒருத்தங்க நினைச்சு கொண்டிருக்கக்குள்ள ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பிட்டான் அப்படின்னா டிஆர்பி எப்படி எகிரும்? அதான் மேட்டரு. இங்க எல்லாமே பிசினஸ் தான். ஸோ ஒரு செல்லா காசை உள்ளுக்குள்ள வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த செல்லா காசை நல்ல மாதிரி ஆக்கி போட்டு அதை விற்பனை பண்ணுவதுதான் நோக்கம், சரிங்களா? இதுதான் மேட்டரு. ஸோ எல்லாமே possible. Rayan eviction, Rayan red card, ராயனுக்கு ticket finale இல்லை, ராயனுக்கு டிக்கெட் ஃபினாலே போகுது, எல்லாமே பாசிபிள் தான், சரிங்களா? ஸோ இன்னும் வந்து ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்கல, அரை மணி நேரத்தில் ஆரம்பிப்பார்கள் அப்படி என்பது தகவல். அதுக்கப்புறம் நம்ம 1 to 1 update வந்து தர்றோம், சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.